வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயூர தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மயூர தோட்டத்தினுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கருணையின் திகை பூட்டக்கூடிய நடனம் ஆடக்கூடிய ஒரு மயிலின் மயக்கக்கூடிய ஒரு அருளை போல தான் இந்த இடமும் வந்து இயற்கையுடன் அழகுடன் நிரம்பி இருக்கிறதுன்னு சொல்லலாம். உங்கள் மனதை வந்து மகிழ்ச்சியுடன் வந்து நிரப்பக்கூடிய ஒரு இடம். அழகான வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பான ஒரு புகலிடமாகவும் இயற்கையின் அருளை வந்து பார்க்க விரும்பும் பார்வையாளர்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கையான வசிப்பிடத்துல தான் சுதந்திரமாக சுற்றி திரியக்கூடிய ஒரு அழகிய மயிலின் அழகான ஒரு நடனத்தை வந்து நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களா? நீங்கள் இல்லைன்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலனால் மயூர தோட்டத்துக்கு தான் நீங்கள் செல்லணும். உங்களிடம் வந்து ஏற்கனவே இருந்தால் ஏன் மீண்டும் வந்து பார்க்கக்கூடாது? அதாவது அந்த அசத்தலான காட்சி விருந்துக்கு மிகவும் வந்து சில உபசரிப்புகள் வந்து பொருந்துகிறதுன்னு தான் சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து பறவைகள் மற்றும் விலங்குகள் ஒரு காட்டின் இதயத்தில் ஒரு ஆழமாக வந்து அந்த இயற்கையின் அம்பில வாழ்ந்து செழித்து வளர்வதை வந்து நாம் பார்க்கக்கூடியதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் மயூர தோட்டத்தையும் வந்து ஒரு ஆனந்தமான ஒரு இடமாக மாற்றுகிறது. நேரத்தை வந்து நம்ம செலவிடக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். மயூரா என்றால் வந்து மயில் தோட்டம்னு தான் சொல்லப்படுகிறது. அதாவது இங்க மயில்கள் நிறைந்த ஒரு தோட்டமாக காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசிய பறவையான மயில்கள் இந்தியாவின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் மரபுகளின் ஒரு முக்கிய பகுதியாகவும் இருக்கிறது. இவ்வாறு வந்து சகல விதமான ஒரு வெளிப்புற தீங்குகளிலும் இருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சரணாலயமாக இருப்பது மட்டும்தான் பொருத்தமானது. மயூர தோட்டம் மிகவும் வந்து திறமையாக ஒரு செய்யக்கூடிய ருசியான ஒரு வேலைன்னு தான் சொல்லணும். இந்த அற்புதமான சரணாலயத்துல தான் கவர்ச்சியான அழகையும் காணவும் அனுபவிக்கவும் முடியும். ஆண்டுதோறும் வந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து வருகிறார்கள். ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தான் பரப்பியுள்ள இந்த மயூர தோட்டத்தில் தான் சுமார் இருநூறு மயில்கள் வந்து காணப்படுகிறதாம். தூத்துக்குடிக்கு வடமேற்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சரணாலயம் தான் உண்மையில் வந்து கொய்யா மற்றும் தென்னந்தோப்புகள் நிறைந்த ஒரு அழகிய தோட்டமாகவும் காணப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மயில்கள் இங்கு வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்து எண்ணிக்கையில வந்து சீராக வந்து வளர்க்கிறதாம். சரணாலயத்திற்கு செல்ல விரும்பக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து நலனுக்காகவும் தான் இந்த மயூர தோட்டத்தில் வந்து படுக்கை, காலை உணவு வசதியெல்லாம் வந்து தமிழ்நாட்டு சுற்றுலாத்துறையால் வந்து வழங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மயூர தோட்டத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.